Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கடலும் கடல்லேருந்து இறால் எப்படி கொண்டு வந்து இறக்குறாங்க, எப்படி அதை உயிரோடு வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடலுக்கு அழகை பாருங்கள், அதை சுற்றி இருக்கிற இடம். இந்த மாதிரி இடத்துல கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக போய் உட்காந்தோன்னா ரியலி அது ஒரு ஹாப்பினஸ் தான். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. கடற்கரையும் கடலும் கடலை சுற்றி இருக்கிற இடங்களும். முந்தி நாங்களும் போவோம் அப்பப்போ கடற்கரைக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் குறவு. எங்களுக்கு கொஞ்சம் பக்கம்தான் கடலெல்லாம். சின்ன பிள்ளை டைம்லலாம் நிறைய தடவை கூட்டிகிட்டு போவாங்க. இப்பவும் அடிக்கடி போவோம் தான். பாருங்கள், இறால் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உயிரோடு இருக்குது, உயிருள்ள இறால் தான். பார்த்தீங்களா உயிரோடு எப்படி துடி துடின்னு துடிக்குதுன்னு. இப்போ கொண்டு வந்து வலையிலேருந்து தட்ட போகிறாங்க. பார்த்தீங்களா, உயிரோடு தான் அதை உதிர்த்து போடுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாட்டு. சூப்பர் இறால். இந்த மாதிரி நம்ம கடற்கரையில் போய் இறால் வாங்கிட்டோம் இல்லை மீன் வாங்கினோன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நமக்கு. அதை சமைச்சு சாப்பிட்டோன்னாலும் அதுக்கு டேஸ்ட்டே வேறு தாங்க. பீச்சுக்கு போகணும் இல்லை ஹார்பரில் போய் நம்ம வாங்கணும். கீழேன்னா ஒன்று கிடக்குது, அதுதான் எடுத்து போடுறாங்க போல் இருக்குது. சூப்பர் இறாலுங்க. இன்றைக்கி மார்க்கெட்லேயுமே இறால் இதே இறால் தான் நிறைய வந்திருந்து. கிலோ மு நானூற்றம்பது ரூபா, அஞ்சூறுரூபா அந்த மாதிரி இறாலோட ரேட் இருந்துச்சு. எல்லாமே இப்போ இந்த சைஸ் உள்ள இறாலாக தான் இருந்து. அப்படி எப்படி உயிரோடு துடிக்குது பாருங்க, எல்லாம் கிடந்து வெளியே வர்றதுக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் இறால்.
சரி, இதுன்னு முப்பது ரூபா தாங்க.
இப்படி வாங்கணுங்க, வாங்கினா அவ்வளவோ சூப்பராக அதை துள்ளி விளையாடுது.
சரி, இதுன்னு முப்பது ரூபா தாங்க.
அது உயிருக்காக போராடுது கிடந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த இறாலை பிடிச்சிருந்தா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, இதுன்னு முப்பது ரூபா தாங்க.
சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.